அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தன்னுடைய மார்க்கத்துக்கு தலைவராக வச்சிருக்கிறாரு. தன்னை வந்து தலைமகன் சொல்றார். அவர் மூலியமா சுத்த சன்மார்க்கம் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துறதுனால அனைத்து உயிர்களும் அவர்களுக்கு சகோதரர்களை ஏற்றுக்கொண்டு அந்த மார்க்கத்தை வழிநடத்துகின்றார். இதை வடலூர்ல வள்ளலார் வந்து இந்த அமைப்புகளெல்லாம் வந்து ஆரம்பிச்சார். அதன் அடிப்படையில் இப்போ வந்து அது இயங்கிட்டு இருக்குது இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில். இப்போ தலைமை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சன்மார்க்க அன்பர்களுக்கு நாங்கள் தான் பிரதிநிதி அப்படின்ற அடிப்படையில் ஒரு சங்கம் உருவாகி இருக்கின்றது. அனைத்து சங்கங்களும் அவர்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தலைமை சங்கம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தலைமைனா எப்படின்னா, சன்மார்க்க அன்பர்களுடைய கருத்துக்கள் என்ன, சன்மார்க்க வள்ளலார் எப்படி சன்மார்க்கத்தை வழிநடத்த விரும்புகின்றார், அந்த எண்பது காணி நிலம் அப்படின்றத வந்து எப்படி அந்த ஞான சபைக்கு எப்படி பயன்படுத்த விரும்பினார், இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு எப்படி கொண்டு வர விரும்பினார் என்ற தெளிவுகள்லாம் வந்து இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இல்லைன்னா நல்ல சன்மார்க்க அன்பர்கள் அதனுடைய வள்ளலாரின் எழுத்துக்களின் அடிப்படையில், கொள்கைகளின் அடிப்படையில் எப்படி இந்த சர்வதேச மையம் வரணும், வள்ளலார்கள் கொள்கை வந்து எப்படி அங்கே நிலைநாட்டப்படணும் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு எடுத்து உரைக்கின்ற விதமாகவும், சன்மார்க்க அன்பர்களுக்கு எடுத்து உரைக்கின்ற விதமாகவும், கவர்மெண்ட் வந்து அதை தவறாக நடத்துகிறாங்கன்னா சன்மார்க்க அன்பர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்து செல்லும் வகையிலும் இனி உங்களுக்கு அந்த போதுமான நாலேஜ், அறிவு இருக்கணும். அப்படி இல்லைன்னா மற்றவர்களை கேட்டு தெரிந்து சன்மார்க்க அன்பர்களின் கருத்துக்கு இணங்க வள்ளலாரின் கொள்கைகளின் அடிப்படையில் அந்த நிலையங்கள்லாம் உருவாகணுன்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் தலைமை சங்கம், இல்லைன்னா வேஸ்ட்.